கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மூன்று வேடத்தில் நடித்த திரைப்படங்கள் எத்தனை என்றுதான் வரிசையாக நாம் பார்க்க போகிறோம். எந்த திரைப்படம் என்றுதான், அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்றுதான் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மூன்று வேடங்களில் நடித்த திரைப்படங்கள் என்று கூறப்படும் போது ஒரே ஒரு திரைப்படத்தில் தான் நடித்திருக்கிறார். அந்த திரைப்படம் தான் 2000 ஆண்டு வெளிவந்த சிம்மாசனம். இந்த திரைப்படத்தை ஈஸ்வரன் அவர்கள் இயக்கியிருக்கிறார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தந்தை, இரண்டு மகன் என்ற வேடத்தில் நடித்திருப்பார்கள் மூன்று விஜயகாந்த். இந்த திரைப்படத்தில் குஷ்பு, அம்பிகா மற்றும் ராதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சாதாரண ஒரு சின்ன கதையாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அண்ணன் தம்பி இருவருமே மோதிக்கொள்ளும் சீன்கள் இந்த திரைப்படத்தில் அதிகமாக இருக்கும். இருவருக்குமே வாக்குவாதங்கள் நடக்கும். அப்படி ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்த இந்த திரைப்படம் தான் சிம்மாசனம் திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. இந்த திரைப்படம் ஒரு 50 நாள் 60 நாள் தான் திரையரங்கில் ஓடிச்சு. ஒரு சுமாரான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த திரைப்படம் 50 நாள் 60 நாள் ஓடி இருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மூன்று வேடங்களில் நடித்த திரைப்படங்களிலே இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட கதை ஒரு கிராமத்து கதையாக இருந்திருந்தாலும் சிம்மாசனம் என்கிற ஒரு திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சரியாக அமையவில்லை. இந்த ஒரு திரைப்படத்தில் தான் மூன்று வேடங்களில் கேப்டன் நடித்திருக்கிறார். Okay friends.